அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வ பரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். மனம் மலிர தினமும் ஒரு ஹதீஸ் தொடர் என்ற தலைப்பில் அல்லாஹுடைய அளப்பெரும் கிருபையால் நாம் நாளும் ஒரு ஹதீஸை நாம் கற்றுக்கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கான ஹதீஸ், அன் அபி சயீதில் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு கால கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஷத்த ஹயாஅன் மினல் அத்ராஇ ஃபி ஹித்ரிஹா வைதா கரீஹ ஷைஅன் உரிஃப ஃபி வஜிஹி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்படி இருப்பாங்க சொல்லி அபி சயீதில் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லி காமிக்கின்றாங்க. எப்படி இருப்பாங்க? அஷத்த ஹயாஅன், கடுமையாக வெட்கப்படுபவர்களாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருப்பாங்களாம். ஃபி அஸ்ராஇ ஃபி ஹித்ரிஹா, ஒரு அறையில ஒரு கன்னி பெண் எப்படி வெட்கப்படுமோ அதை விட கடுமையாக வெட்கப்படுவார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது போன்று இருப்பாங்க சொல்லி சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காமிக்கின்றாங்க. வைதா கரிஹ ஷைஅன் உரிஃப ஃபீ வஜிஹி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கல சொன்னா உரிஃப ஃபீ வஜிஹி, அவங்களுடைய முகத்திலேயே அந்த பிடிக்காத விஷயம் பிடிச்சிருக்கா பிடிக்கலையா சொல்லி அவங்களுடைய முகத்திலே தெரிஞ்சிடும் என்று அபி சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லி காமிக்கின்றாங்க. அப்போ வெட்கம் என்பது ரொம்ப முக்கியமாக இருக்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே கடுமையாக வெட்கப்படுவார்கள் என்று இந்த ஹதீஸின் வாயிலாக நாம் தெரிஞ்சு கொள்ள முடிகின்றது. அன்பான நல்லடியார்களே, சிந்தித்து பார்க்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதீஸில இந்த வெட்கத்தை பற்றி பல்வேறு ஹதீஸில் நமக்கு சொல்லி காமிக்கின்றார்கள். அந்த வகையில் ஒரு ஹதீஸான அல் ஹயாஉ ஷுஅபத்து மினல் ஈமான், அல் ஹயாஉ வெட்கம் என்பது ஷுஅபத்து மினல் ஈமான், ஈமானிலிருந்து ஒரு கிளையாகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காமிக்கின்றாங்க. அப்போ அரபிக் மொழியில கூட ஒரு பழமொழி சொல்வது உண்டு, யார் ஈமானை தவறி விடுகின்றாரோ, யார் அந்த வெட்கத்தை தவறி விடுகின்றாரோ அவர் ஈமானிலிருந்து அவர் நாடிய விஷயத்தை அவர் செய்கலாம் என்று அரபிக்ல கூட ஒரு பழமொழி சொல்வதுண்டு. ஆக நாம் அதிகமாக வெட்கப்படுபவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் அதிகம் வெட்கப்பட்ட முஃமினாக ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வ பரகாத்துஹு.